So நண்பா, நான் மோர் குழம்பு, மோர் வைக்க போகிறேன் இன்றைக்கி, பட்டர் மில்க். ஓகே நண்பா. ஸோ இதில் வந்து 170 ml போட்டிருக்கேன் தயிர்.
और सब ठीक है? चलिए फिर ठीक है फिर।
ஸோ பச்சை மிளகும் போடுறோம் நண்பா. எல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுங்க. இப்போ எனக்கு டைம் இல்லை கருவேப்பிலை தாளிச்சிலாம் போடுறதுக்கு. ஓகே நண்பா. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ கல் உப்பு தான் போடுறேன். ஓகே நண்பா. ஸோ அடித்தாச்சு. ஸோ இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ நண்பா, ஸோ தண்ணி ஊற்றிடுறேன். ஓரளவு ஊற்றுங்க, நான் ஒரு ஆள் தான். ஸோ 170 ml போட்டிருக்கேன் தயிர். ஸோ கொஞ்சம் கெட்டியாகவே போட்டுக்கலாம், அவர் குடிக்க மாட்டார். ஓகே மக்கா.
चूल्हा बंद है कि खाली है?
ஸோ நண்பா, மிக்சியில் ஏற்றியாச்சு. ஸோ நண்பா, ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக குடிக்கலாம் நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள், நான் குடிச்சு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே மக்கா. ஸோ பட்டர் மில்க் ரெடி ஆகிடுச்சு. ஓகே நண்பா, நான் குடிச்சு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நண்பா, கரெக்டாக இருக்குது உப்பு. இந்த பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்குது. நீங்கள் வேணுமா கொஞ்சம் எண்ணெய், கடுகு அது போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை நண்பா. ஸோ அதை நான் சொல்லிடுறேன். அது எப்படின்னா தாளிச்சி மேலே போடுவாங்க, அது நான் அதோடு நின்று குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை எண்ணெயும், எண்ணெய் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டு இதை போட்டுருங்க, கடுகு. ஓகே நண்பா. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஊற்றி குடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை மிளகா போட்டால் நல்லா காரமாக சூப்பராக இருக்கும் நண்பா. ஸோ ஒரு பச்சை மிளகா போடுங்க, ரொம்ப போடாதீங்க, காரம் ஜாஸ்தி ஆயிரும். அப்புறம் ரெண்டு மிளகாலாம் போட்டிங்கன்னா. ஓகே நண்பா. ஸோ ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கை போட்டுருங்க, ஷேருக்கு சம நண்பா. ஓகே, நாளைக்கு இங்கே வந்து ஈத் நண்பா. ஸோ நான் எப்போ அப்லோட் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது இந்த வீடியோ. ஸோ நாளைக்கு சவுதியில் கல்ஃப் கண்ட்ரி ஃபுல்லாக நாளைக்கு ஈது ரம்ஜான். ஓகே நண்பா, ஜஸாக்குல்லாஹ் கைர், ஈத் முபாரக்.